அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற keeno படத்தோட விமர்சனம். keeno என்ன அது, ஏதோ கொரியன் அந்த மாதிரி ஜாப்பனீஸ் மொழி மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, keeno உண்மையாக ஒரு வித்தியாசமான படங்க. keeno அப்படின்றது ஒரு விதமான போபியா, keeno போபியா. அதுதான் இந்த படத்தோட டைட்டிலாக கீனோவாக வந்திருக்குது. என்ன keeno அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பா, புள்ள, அம்மா மூணு பேரும் சிட்டியில் இருக்கிறாங்க. அம்மா ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஆஸ்திரேலியாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது. அப்பா வந்து ஒரு கார் கம்பெனியில் கால் கார் சேல்ஸு அண்டு இந்த டெக்ஸ்ட் டிரைவ்லாம் பண்ணுவாங்களா அந்த கேரக்டரு. அவருக்கு அம்மா ஆஸ்திரேலியா போய் கொஞ்ச நாளில் வேலை போயிடுது. அதனால் பையனை வச்சுட்டு வாடகை இதெல்லாம் கொடுக்க முடியல பெரிய வீட்டுக்கு. அந்த ஏரியாவில் அந்த கார் சேல்ஸ் கம்பெனியோட மேனேஜரும் இருக்கிறாரு. அவர் இருக்கிற ஏரியாவில் தனக்கு வேலை போயிடுச்சு, இவனுக்கு இதனால தான் வேலை போச்சுன்னு ஏதாவது சொன்னால் வம்பாயிடுமே அப்படிங்கிறதுக்காக அவர் அந்த ஏரியாவை விட்டு கிளம்ப நினைக்கிறாரு. பெரிய திங்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே வந்து இது ஃபர்னிச்சர்டு ஹவுஸுங்கிறதுனால எல்லாத்தையும் ஹவுஸ் ஓனருக்கு சொந்தம் இல்லைங்களா. அதெல்லாம் கொடுத்துட்டு ஒரு பெட்ஷீட்டு, தலையாணை, பாய், மெத்தை, கூடவே ஒரு லேப்டாப்போட பையனை கூட்டுக்கிட்டு தாம்பரம் தாண்டி குடி போயிடலான்னு போகிறாரு. போகிற இடத்துல பையனுக்கு இங்கே இருக்கிறப்பவே யாரோ ஒருத்தன் வந்து அவன் தூங்குறப்ப திடீர்னு முழிச்சுக்கிட்டு, இல்லை தனியாக இருக்கிறப்ப அவனுக்கு வந்து யாரோ அவனை வந்து நின்று, ஏ தர்ஷன் வந்துடு என்னோட அப்படின்னு சொல்கிறாப்புல. ஏ என்னை கூப்பிடாத, நீ யார் நீ, ஏ keeno அப்படின்னு இவனா அந்த கீனோவுக்கு ஒரு பேரை வச்சு அந்த இந்த மாதிரி வர்ற ஒரு முகமூடி போட்டுக்கிட்டு ஒரு ஒரு பேய் கிடையாது, பேய் லுக்கில் ஒன்று வந்து நின்று ஷேடோவில் வந்து இவனுக்கு காட்சி அளித்து பயமுறுத்துது. இப்போ இந்த வியாதி வந்து இவனுக்கு இந்த இந்த பிரச்சனை வந்து இவனுக்கு அங்கே போன பிறகும் வந்துடுது. ஏதோ பேய் பிசாசு தான் வீட்டில் தீய சக்தி இருக்கு போல் இருக்கு அப்படின்னு ஒரு அம்மாவை கூப்பிட்டு வீட்டில், அதுவும் ஆஸ்திரேலியாவில் இருக்க போ ஒய்ஃப் வந்து ஸ்கைஃப் வழியாக இந்த மாதிரி அவங்கள நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, நாளைக்கு வராங்க அவங்க, அவங்கள வச்சு வீட்டில் ஏதாவது தீய சக்தி இருக்கா பாருங்கன்னா அவங்க சொம்பில் கல் உப்பு தண்ணி இதெல்லாம் வச்சு இது கருத்து போச்சுன்னா நாளை அவங்க வீட்டில் பேய் இருக்குன்னு அர்த்தம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உங்கள் வீட்டில் கெட்ட சக்தி தீய சக்தி இருக்குன்னு அர்த்தம். அது வெள்ளை வெள்ளையர்னு வச்ச மாதிரியே இருக்குது. அதில் வந்து இன்னும் சொல்ல போனால் வச்சதை விட பளிச்சுன்னு இருக்குது. அப்போ உங்கள் வீட்டில் தீய சக்தியெலாம் எதுவும் இல்லைன்னொன்னே, தீய சக்தி இல்லை எதுவும் இல்லைன்னா அப்போ புள்ள கனவுல வர்றது என்ன ஏதுன்னு அவர் இறங்கி ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்டை போகிறாரு. அவர் வந்து ஒரு நாள் வந்து உங்கள் வீட்டில் நான் வந்து இன்னைக்கு தங்குறேன், உங்கள் பையனுக்கு தெரிய வேணாம், நான் என்னென்னு கண்டுபிடிக்கிறேன்னு அவர் கண்டுபிடிக்கிறாருங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் keeno. keeno அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பேயும் இல்லை பிசாசும் இல்லை, வெற்றிடத்தை பார்த்தால் வருகின்ற ஒரு பயம், அதுதான் keeno அப்படின்னு சொல்கிறாரு. அந்த keeno வெட்டிட கீனோபோபியா அவனை விட்டு போகிறதுக்கு என்ன அடுத்து டாக்டரு மருந்தா மாத்திரையா என்ன அப்படிங்கிறத ஒரு காட்சிப்படுத்தல். இது எல்லாமே ரசிகர்களை படுத்தாமல் ஆனால் உலக படங்கள் மாதிரி கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணியிருக்கிறாருங்க இந்த படத்தோட இயக்குனர். உண்மையாக இந்த படத்தோட இயக்குனர் ஒரு விஷயம் தான், திவாகர். அவர் வந்து சும்மாலாம் சொல்லக்கூடாது, ஆர்கே திவாகர். கொஞ்சம் பொறுமை இருந்தால் ஒரு அருமையான உலகப்படம் பார்த்த திருப்தி கிடைக்குது keeno படத்தின் மூலயமா, அதை நம்ம சொல்லணும். அது மாதிரி இந்த keeno அப்படின்னா கீனோபோபியா அப்படின்ற வியாதியை வச்சு இந்த படத்துக்கு கீனோங்கிற டைட்டிலும் வச்சிருக்கிறாரு. ஆனால் அந்த வியாதி ஏன் அந்த பையனுக்கு வருது, எதனால் வருது, எப்படி அதை எப்படி போக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாக விறுவிறுப்பாக சொல்லியிருக்கிறாரு. அதையும் நான் சொன்ன படத்தில் சஸ்பென்ஸே இல்லாமல் உங்களுக்கு போய்டும். அதனால் நீங்கள் அதை படம் பார்த்து தெரிஞ்சுங்க. இதில் வந்து நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக அந்த அப்பா பையனாக நடிச்சிருக்கிறார். அவங்க ரெண்டு பேரும் அந்த அப்பாவை நடிச்சிருக்காரு, நம்மள மாதிரி இருக்கிறார் சாதாரணமாக, ஆனால் மிரட்டலாம் நடிச்சிருக்காரு. அவரும் ஒன் ஆஃப் the ப்ரொடியூசர்னு கேள்விப்பட்டேன். MahaathaaraaBagavath அவர் தான் அந்த அப்பா கேரக்டரில் வராரு. அவருடைய பையனா மாஸ்டர் சிவா சுகந்த் அவர் நடிச்சிருக்கிறாரு. இன்னொரு ரேணு சதீஷ் அவங்க தான் அந்த அம்மான்னு நினைக்கிறேன். அப்புறம் காந்தர்வா அவரும் நடிச்சிருக்கிறாப்புல. ஆர்கே திவாகர் அவர் டேரக்டர், அவரும் நடிச்சிருக்கிறாப்புல. ஒரு கேரக்டர் வர்றாரு. அவர் தான் அந்த கீனோவா வர்றவர் ஆர்கே திவாகர். எந்த இடத்துலையும் தான் தான் டேரக்டருங்கிறனால தனக்கு இன்ஃப்ளூயன்ஸை ஏற்படுத்திக்கிட்டு முகத்தை காட்டுறது போகிறதெல்லாம் இல்லை, கடைசி வரைக்கும் சஸ்பென்ஸாகவே நடிச்சிருக்கிறார் ஆர்கே திவாகர். அப்புறம் ராஜ் ராஜேஷ் கோபிச்செட்டி அவரும் நல்லா நடிச்சிருக்கிறாரு. சுந்தர் அண்ணாமலை, கண்ணதாசன், சிவம் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இதில் ஒருத்தர் சைக்கியாட்ரிஸ்ட் டாக்டராக அந்த இவர் வந்து சைக்கியாட்ரிஸ்ட் டாக்டர் அந்த கேரக்டரில் வந்திருக்கிறாரு அந்த படத்தில். ரேணு சதீஷ் அவங்களும் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. உண்மையாக ஒரு அழகான ஃபேமிலி. அந்த அம்மா கேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்திரேலியா போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் புருஷன் கையில் காசு இருக்காது, அவங்களும் மாத சம்பளத்தில் தான் வண்டியை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாத சம்பளத்தில். ஆனால் அடிக்கடி வீடு பார்ப்பாங்க. அதுக்கு ஒரு வீட்டு புரோக்கரோட அவங்க ஒரு நாள் வீட்டு புரோக்கர் அவங்கள பூட்டி வைக்கிற காட்சிகள்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஒரு வித்தியாசமான படம். ஆர்கே திவாகரோட சினிமாட்டோகிராஃபி, OliverDeny அவருடைய சினிமாட்டோகிராஃபியில் கிருத்திகா காந்தி அவங்க தான் இந்த படத்தோட ப்ரொடியூசரும் கூட. அவங்களுடைய படத்தொகுப்பில் ஒரு வித்தியாசமான படம் பார்த்த திருப்தி. உண்மையாக ஆர்கே திவாகர் வந்து இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, இயக்கம் எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட அஷ்டதனி டிஆர் மாதிரி எல்லா பொறுப்பையும் எடுத்து பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து சித்திரம் பேசுதடி படத்திலேயே மிஷ்கினுக்கு உதவியாளராம். உண்மையாக அந்த டேலண்ட் தெரியுது. இதே மிஷ்கினாக இருந்தால் நம்ம முன்னாடி ஒரு கொரியன் படத்தை வந்து காப்பி அடித்ததே தெரியாமல் காமிச்சிருப்பார். ஆனால் இவர் நம்ம வாழ்வியலோடு சம்மந்தப்பட்ட ஒரு அருமையான படத்தை கொடுத்துருக்கிறாரு. அதற்காக ஆர்கே திவாகரை வந்து பாராட்டலாம். ஏன்னா ஒன்று, இந்த படத்தை பார்க்க கொஞ்சம் பொறுமை தேவை, அது மட்டும்தான். ஆனால் ஒரு வித்தியாசமான படத்தை பார்த்த திருப்தி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மாதிரி மேக்கப்லாம் கூட அந்த சங்கரோட மேக்கப் இதெல்லாம் கூட சிறப்பாக இருந்தது. உண்மையாக இந்த மாதிரி படங்களை தமிழ் சினிமா கொஞ்சம் வரவேற்கணும். கொண்டாடுறது கூட செகண்ட், வரவேற்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. keeno உண்மையாக அந்த பையன் அப்பா அவங்க ரெண்டு பேருமே ஒரிஜினலாகவும் அப்பா பையன் அப்படிங்கிறத சொல்லி இந்த படத்தை வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து உண்மையாக உங்களுக்கு நேரம் இருந்தால் இந்த சம்மர் ஹாலிடேஸில் பாருங்கள். GCC பேனரில் இந்த படத்தை வந்து உலகமெங்கும் இந்த நான் சொன்ன மாதிரி கிருத்திகா காந்தி தான் தயாரித்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த படத்தை சிவானி ஸ்டுடியோஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, தேட்ரிக்கல் ரிலீஸு. உண்மையாக keeno ஒரு அருமையான படைப்பு. நிச்சயமாக ஒரு ஆர்ட் ஃபிலிம், வேர்ல்டு ஃபிலிம் இதெல்லாம் பார்க்குறவங்களுக்கு keeno ஏனோ தானோன்னு இருக்காது. அதை நாம் சொல்லணும். keeno ஏனோ தானோன்னு இல்லை, அதற்காக ஆகா ஓஹோன்னு இருக்குன்னு சொல்லிட முடியாது. ஒரு முறை பார்க்கலாம், ரசிக்கலாம்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.